வணக்கம். சிம்ம ராசி நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொதுவான பலனாக சிம்ம ராசி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பலன்கள் என்று ஒரு பதிவை போட்டிருக்கோம். இது நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள். சிம்ம ராசியில் இருப்பது மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரம். மூன்று நட்சத்திரத்திற்கும் சனி பகவான் அஷ்டம சனியாக வந்தால் என்ன பலன்களை தருவார் என்பதை நாம் ஏற்கனவே பதிவாக போட்டிருக்குன்னு சொல்லியிருக்கோம். இது மகம் நட்சத்திரம் கேதுவின் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் சுக்கிரனின் நட்சத்திரம். இந்த இரண்டு நட்சத்திரத்திற்கும் நற்பலன்களை செய்வாரா? உத்திர நட்சத்திரத்திற்கு நற்பலன்களை செய்வாரா? இல்லை இந்த மூன்று நட்சத்திரத்திற்குமே கெடு பலன்களை தருவாரா என்பதை விளக்கமாக பார்ப்பது தான் இந்த பதிவு. முதலில் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய வலிமையை பற்றி பார்ப்போம். சூரிய பகவானுக்கு ஜென்ம பகை ராகு கேது, சனி பகவானும் அப்படித்தான். ஆனால் இந்த சிம்ம ராசிக்காரங்க தனி மனிதனாக பேரும் புகழும் அடைவதும், சிம்ம ராசிக்காரர்கள் யாரிடமும் பேசினாலும் யாரிடம் பழகினாலும் ஒரு கெட்டவங்கன்னு ஏன் பேர் வாங்குறாங்க, நல்லவங்களா இருந்தால் கூட எதற்காக இவர்களுக்கு கெட்ட பேர் கிடைக்கிறது? இல்லைன்னா சிம்ம ராசிக்காரங்க முன்னாடி நல்லவங்கன்னு சொல்லுவாங்க, நல்லவங்க பாவங்க, அவங்கள மாதிரி ஒரு தியாகிங்க யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பின்னால் உங்களை குறை சொல்பவர்களும் உங்களை தரம் தாழ்த்தி பேசுபவர்களும் உங்களை அழிக்க நினைப்பவர்களையும் இவங்கெல்லாம் இது செய்கிறாங்கன்றது நல்லா தெரியும். சிம்மராசிக்காரங்க பார்த்துக்கலாம், எது வந்தாலும் நான் தைரியமாக இருக்கின்ற தைரியசாலிகளும் தன்னம்பிக்கை உடையவர்களும் தான் இந்த சிம்மராசிக்காரங்க. இதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? சிம்ம ராசி என்பது சூரியனின் ராசி. சூரியனின் ராசி என்பது சிம்ம ராசி ஒன்றில்தான் சூரிய பகவான் ஆட்சி அமைப்பார். மற்ற ராசிகளுக்கு இரண்டு ராசி ஆட்சி வீடுகளாக இருந்தாலும் சூரியன் சந்திரன் இவர் இருவருக்கு மட்டும் ஒரு ஒரு ராசி தான் ஆட்சி ராசியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது மகம் நட்சத்திரம் என்பது கேதுவின் நட்சத்திரம், பகை நட்சத்திரம்.
பூரம் நட்சத்திரம் என்பது சுக்கிர நட்சத்திரம், சூரிய பகவானுக்கு பகை நட்சத்திரம். இதில் இருப்பதிலேயே உங்களுடைய நட்சத்திரம் மட்டும்தான், உத்திரம் நட்சத்திரம் மட்டும்தான் சூரிய பகவானின் நட்சத்திரமாக சிம்ம ராசியில் இருக்கும். அதுவும் உடைப்பட்டு நட்சத்திரமாக இருக்கும். சுக்கிர பகவான் எப்படி பகையானார் சிம்ம ராசியில் என்கின்ற கேள்வி வரும். துலாம் ராசியில் சூரிய பகவான் நீசம் பெறுவார். சுக்கிர பகவானின் இன்னொரு ராசியான ரிஷப ராசியில் பகை பெறுவார். நீசம் பெறுவதும் பகை பெறுவதும் தான் சுக்கிர பகவானின் நட்சத்திரங்களுக்கும் சனி பகவானும் குரு பகவானும் இப்படி பல கிரகங்களில் சூரிய பகவான் மட்டும் சுக்கிர பகவானுக்கு ஆகாதவர்களாகவே இருப்பார். ஆனால் குரு பகவானுக்கு மிகவும் பிடித்த ஒரு கிரகம்தான் சூரிய பகவான். இந்த நிலையில் பகை கிரகங்களே நட்சத்திரங்களாக கொண்டு சிம்ம ராசியில் இருப்பது தான் அனைவரிடத்திலும் நல்லவராக நீங்கள் இருந்தால் கூட கெட்ட பெயர்களையும் கெட்டவர்களால் பல வகையிலும் கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அப்படி இருக்கும்போது இந்த மூன்று நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்திற்கு பாதகம் அதிகமாக இருக்கும், சாதகம் அதிகமாக இருக்கும் என்பதை பார்த்து விடலாம். முதலில் மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்திற்கு அஷ்டம சனியாக சனி பகவான் வரும்போது மிக கவனமாக இருக்கணும். மிக கவனமாக இருக்க வேண்டும் என்றால் அனைத்து வகையான கெடு பலன்களும் தருவதற்குண்டான வழி அதிகமாக இருக்கும். விழிப்பான நட்சத்திரம்தான், முன்னெச்சரிக்கை நிறைந்த நட்சத்திரம்தான். எது செய்வதாக இருந்தாலும் சொல்வது ஒன்று செய்வது வேறொன்றாக வைத்து கொண்டு செய்கின்ற நட்சத்திரம்தான். ஆனால் சனி பகவான் சரியில்லை, ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருக்கிறதா என்பதை முதலில் பார்க்கணும். எந்த தசா நடக்கிறது? இப்போது கேதுவின் நட்சத்திரத்திற்கு முதல் தசாவே கேது தசா தான். கர்ப்பசெல் போக 5 வருஷம் இருக்கலாம், 4 வருஷம் இருக்கலாம், 3 வருஷம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு 8 மாதம் 9 மாதம் கூட இருக்கலாம், ஒரு சிலருக்கு 5 வருஷமும் 6 வருஷத்துக்கு மேலே கூட இருக்கலாம். அந்த தசா முடிந்த உடனே சுக்கிர தசா ஆரம்பித்து இருக்கும். இப்போது அந்த சுக்கிர தசாவை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களா? சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறாரா பாருங்கள். முக்கியமாக கன்னி ராசியில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மிக கவனமாக இருக்கணும். சரி, சுக்கிர தசா போயிடுச்சுங்க, சூரிய தசா நடக்குது. சூரிய பகவான் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கிறாரா பாருங்க. அவர் நீசம் பெறுகின்ற ராசி துலாம் ராசி, அதில் இருந்தால்தான் கஷ்டம்.
சரி, சூரிய தசாவும் போயிடுச்சுங்க, சந்திர தசா நடக்குது. சந்திரன் தானே உங்களுக்கு கேது நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அவர் லக்கினத்துக்கு எத்தனாவது ராசியில் இருக்கிறாருன்னு தெரியணும். எத்தனை வகையான சூட்சமங்களும் கோணங்களும் ஒரு ஜோதிடத்தை பார்த்து, ஒரு ஜாதகத்தை பார்த்து ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பலன்களை சொல்கிறதுனா சாதாரண விஷயமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நடப்பு தசா, நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா உங்களுக்கு வலிமையாக இருந்தால் பெருசாக பாதகம் இருக்காது. இருந்தாலும் மகம் நட்சத்திரக்காரங்க மிக விழிப்புடன் இருங்க. ஒரு கிரகம் இல்லை, சனி அஷ்டமத்துக்கு வரார், ராகு கேது சரியில்லை, குரு பகவான் படு மோசமாக இருக்கார். ஆகையால் விழிப்பும் இறை நம்பிக்கையும் குலதெய்வ வழிபாடும், அதாவது முடிந்த அளவுக்கு சிம்மராசிக்காரங்க தான தர்மம் செய்கிறதுலே வந்து ரொம்ப ரொம்ப பெரியவங்க தான். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் ஒரு ராசிக்கு ஏழரை சனியாகவோ அர்த்தஷ்டம சனியாகவோ கண்டக சனியாகவோ அஷ்டம சனியாகவோ வந்துவிட்டால் இந்த முதியோர், ஊனமுற்றோர், அனாதை இல்லங்கள் இது இந்த இடத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு முடிந்த அளவுக்கு உதவி செய்யுங்க. உடனுக்குடனாக நற்பலன்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது பூரம் நட்சத்திரம். சுக்கிரனி நட்சத்திரத்திற்கு படுபாதகத்தை செய்ய மாட்டார் எப்பொழுதுமே சனி பகவான். இருந்தாலும் உங்களுக்கு ஆரம்ப தசா சுக்கிர தசா தான், இல்லைன்னு சொல்லலை. அதற்கு பிறகு வருகின்ற சூரிய தசா, சந்திர தசா, செவ்வாய் தசா, ராகு தசா, குரு தசான்னு இருக்கு இல்லையா? அந்த தசாக்களில் ஏதாவது ஒரு தசா உங்களுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த தசாவை நடத்துகின்ற கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கிறதா? பலம்னா என்னங்க? சுபத்தன்மை வாழ்ந்து இருக்கணும், நீசம் பெற்று இருக்கக்கூடாது, 6, 8 இருக்கக்கூடாது, பகை பெற்று இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதிகப்படியான துன்பங்களை கொடுத்துவிடும். சிம்ம ராசிக்கு தான் வந்து 6, 8 இருக்கக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னாக்கா 8ஆம் இடம் மீன ராசி, அதில் இருக்கிறார் பரவாயில்லைங்க. அது லக்கினங்க, சிம்ம லக்கினம் சிம்ம ராசியாக இருந்தால் பரவாயில்ல. லக்கினம் எல்லா சிம்ம ராசிக்காரங்களுக்கும் மக நட்சத்திரக்காரங்களுக்கும் சரி, பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் சரி, உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரே லக்கினம் ஒரே ராசியாக இருக்காது. யாரோ ஒருத்தருக்கு சிம்ம லக்கினம் சிம்ம ராசியாக இருக்கும். கிரகங்கள் மாறுபடும் போது ராசிகளில் தன்மையும் வேறுபடும். அப்படி இருக்கும்போது தசா நல்லா இருக்கா பாருங்க. தசா நல்ல நிலையில் இருந்தால் பெருசாக பாதகம் இருக்காது, நம்பிக்கையுடன் இருக்கலாம். ஆனால் சில சிக்கல்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் தராமல் மட்டும் போக மாட்டார் எப்பொழுதுமே சனி பகவான். விழிப்புடன் இருக்கணும். சரி, எந்த பிரச்சனையும் இல்லை. அரசாங்க ஊழியராக இருக்கிறீங்களா, கெட்ட பெயர் வரும், அவமானம் ஏற்படும், குடும்பத்தில் பிரச்சனை வரும், கடன் தொல்லையாக இருக்கலாம், நோய் தொல்லையாக இருக்கலாம், பல பிரச்சனைகள் ஏதாவது ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்தித்து தான் ஆக வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் மட்டும் பாதகமாக இருந்தால் பரவாயில்ல, குருவும் சரியில்லை. குரு பகவான் ஒரு வருஷம் மட்டுமா கெட்டவர், 12க்கு வராரு, அப்புறம் ஜென்மராசிக்கு வருவார், அதுக்கப்புறம் தானே 2ஆம் இடத்துக்கு வருவார்.
2 வருஷமாக உங்களை பாடாப்படுத்திடுவார். இந்த நேரத்தில் ராகு கேதுவும் சரியில்லை. இப்போ உங்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு கடவுள் தசா தான். அதுவும் சரியில்லாமல் இருந்தால் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நவகிரக வழிபாடு, மாலை நேரத்தில் சிவனாலயங்களுக்கு சென்று மனமுருகி வேண்டி வருவது தான். இதை செய்து வந்தால் பெருசாக பாதகம் இருக்காது. அடுத்தது உத்திரம், சூரிய பகவானின் நட்சத்திரம். கட்டாயமாக பல வகையிலும் கஷ்டங்களை சனி பகவான் கொடுத்தே தீருவார். ஏன்னு கேட்டிங்கனாக்கா கிரகங்கள் ஒன்றுக்கொன்று பகை, நட்பு அப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது சூரியனின் நட்சத்திரத்திற்கு மட்டும் எப்போவுமே ஒரு மிகப்பெரிய ஒரு பாதகத்தை செய்வார் சனி பகவான். ஆனால் தசா வலிமையாக இருந்தால் இதிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். நீங்கள் பிறக்கும்போது தான் அந்த சூரிய பகவானின் தசாவாக இருக்கும், சூரிய தசாவாக இருக்கும். நீங்கள் அதே தசாவில் இருக்க முடியாது. இது வந்து அதிகமாக வந்து கேட்டிங்கன்னா மகம் போகிறோம் உத்திர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேர் இருக்கிறதில்ல, யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. நான் ஒரு சில பேர் தான் இருப்பாங்க, ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறதில்ல. அப்படி இருந்தால் மிக கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். இந்த சூரியனின் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முடிந்த அளவுக்கு சனி பிரீத்தி செய்வதும், திருநள்ளாறு சென்று வருவதும், குலதெய்வ வழிபாடு செய்வதும், ஏழை எளிய மக்களுக்கு முக்கியமாக சனி பகவான் சொன்னாவே சூரிய பகவானால் வெறுக்கப்பட்டவரும் ஒதுக்கப்பட்டவரும் அவரால் மன கஷ்டப்பட்டவர் தான் சனி பகவான். ஆகையால் சனி பகவான் வந்து ஒரு கால் ஊனமானவர். சிவ சிவா. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்கா ஊனமுற்றோர் ஹாஸ்டலுக்கு போயிட்டு வாங்க, ஊனமுற்றோர் இல்லம், அனாதை இல்லம், முதியோர் இல்லம், இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று முடிந்த அளவுக்கு உணவோ உடையோ அவர்களுக்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்து வந்தாலே ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனியில் இல்லை, நீங்கள் எப்போவுமே அந்த மாதிரி வந்து சூரியனின் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு தான் கொண்டு போவாரே தவிர பெருசாக பாதகத்தை கொடுத்து விட மாட்டார். உங்ககிட்ட அந்த தர்ம சிந்தனை இருக்கும், சில நேரங்களில் மறந்திருக்கலாம். ஆகையால் இதை செய்து வந்தாலே உங்களுக்கு கெடு பலன்கள் குறைந்து நற்பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.